ஹலோ வீவர், chinna marumagal new promo. Tamil Selvi ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அவங்களுடைய அம்மா கீழே குனிஞ்சு, தமிழ் வேணாம் தமிழ், தயவு செஞ்சு நீ அவங்களுக்கு கேட்குற அந்த ஃபைலையும் அந்த பணத்தையும் கொடுத்துட்டுட்டி, இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஆயிடும். அம்மா நீ என்னம்மா அவங்களுக்கு பயந்துக்கிட்டு இருக்க? இங்கே நான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏண்டி எவ்வளோ பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, என்னடி நீ பேசிட்டு இருக்கேன்றாங்க. அம்மா என்ன நடந்தாலே பார்த்துக்கலாம் சரியா, நீ எதுக்காக இந்த அளவுக்கு பயந்துக்கிட்டு இருக்கேன்றாங்க. நீ பயப்படாதம்மா, நான் இருக்கேன்ல அப்படின்ட்டால சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. தமிழ் உண்மை தெரிய வந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியல, இந்த வீட்டில் நம்மளுக்கு இடமே இருக்காது. அம்மா நம்ம எவ்வளோ நாளைக்கு தாம்மா இந்த உண்மையை மறைக்க முடியும்? என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மை தெரிய வேண்டியதுதாம்மா, அது தெரிஞ்சுட்டு போட்டுமேன்றாங்க. ஏண்டி உன்னால் இப்படி சாதாரணமாக பேச முடியும், ஆனால் என்னால் அப்படி எடுத்துக்க கூட முடியல அப்படின்றாங்க. எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது தமிழ் அப்படின்ட்டு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. இல்லை இங்கே பாரு என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி இல்லை எனக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஏன் தான் இந்த தமிழ் இப்படி பண்ணுறாரோ தெரியல, தேவையில்லாத பிரச்சனை தெரிய வந்தால் என்ன ஆகும்னு நினச்சாலே ரொம்பவே பயமாக இருக்குது. இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறேனோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ் செல்வியோடைய அம்மா ஈஸ்வரி. நான் அவ்வளோ சொல்லி நீ எனக்காக வந்து அந்த ஃபைலும் பணம் கொடுக்கல இல்லடி, இன்னைக்கு உன்னை பத்திரம் உண்மையை சொல்லாமல் விட மாட்டேன்ட்டு ஈஸ்வரி கோவமாக உள்ளே வராங்க. ஈஸ்வரி உண்மைகளை சொன்னால் வீட்டில் என்ன மாதிரி பிரச்சனை நடக்க போகுது, தமிழ் செல்வி எப்படி சமாளிக்க போகிறாங்கன்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.